ஓம் சாந்தி. bk சூரஜ்பாய் அவர்களின் தாரணை வகுப்பு, ஜூலை ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. பிராமண ஆத்மாக்களாகிய நாம் அனைவரும் பாபாவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இவ்வுலகின் உயர்ந்த ஆத்மாக்களாவோம், ராயல் ஆத்மாக்களாவோம். நாம் தேவகுலத்தின் மகான் ஆத்மாக்களாவோம். எப்போது நாம் தேவதைகளாக இருந்தோமோ அப்போது எத்தனை ராயலாக இருந்தோம். இப்போது நாம் பிராமணர்கள், பிரம்மா பாபாவிற்கும் குழந்தைகள், பகவானுடைய குழந்தைகள். நாம் மிகுந்த ராயலானவர்களாவோம். இதனை மனதார ஏற்றுக்கொள்வோம். அதிகாலையில் எழுந்ததுமே தனக்குத்தான் நினைவுபடுத்திக் கொள்வோம். ராயலான தந்தையின் ராயல் குழந்தை நான். எனது குலமும் ராயலான குலமாகும். மேலும் எனது எதிர்காலம், அதாவது ஆரம்ப நிலை, எத்தனை ராயலாக இருந்தது. உங்களது தேவ சொரூபத்தை பாருங்கள். அந்த முகத்தில் எத்தனை தெய்வீகத்தன்மை மற்றும் பொலிவு இருந்தது. அங்கே எண்ணங்களில் கூட ராயல் தன்மை மற்றும் உயர்ந்த தன்மை இருந்தது. சங்கம யுகத்திலும் நாம் மிகுந்த ராயலானவர்களாவோம். பகவானே நமது குலத்தை படைத்திருக்கிறார். அவர் படைத்த இந்த அதி உயர்ந்த யக்ஞத்தை பராமரிக்கக்கூடிய ராயலான பிராமண ஆத்மாக்கள் நாம். எனவே நமது வார்த்தைகளும் மிகவும் ராயலாக இருக்க வேண்டும். நமது வார்த்தைகளால் உறவுகளுக்கிடையே மோதல்கள் ஏற்படுகின்றன என்றால் நமது வார்த்தைகளில் நாம் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். நாம் பிறருக்கு கஷ்டத்தை கொடுக்கும் வார்த்தைகளை பேசுகிறோம் என்றால், பிறரை வீழ்த்த நினைக்கிறோம் என்றால் நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும், நாமும் விழுந்து கொண்டே இருப்போம். நாம் பிறர் மீது ஏதோ தவறான பிரயோகத்தை செய்கிறோம் என்றால் நமது வீழ்ச்சியும் நிச்சயிக்கப்பட்டது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நாம் ராயலானவர்களாவோம், உலக நன்மையாளர்களாவோம், அனைவருக்கும் சுகமளிப்பவர்களாவோம், அனைவரையும் முன்னேற்றக்கூடியவர்களாவோம். யாரையும் பழிவாங்குபவர்கள் நாம் அல்ல. இந்த பழிவாங்கும் மனப்பான்மை என்பது மிகுந்த மோசமானதாகும். அது சுயத்தையே அழித்துவிடக்கூடியதாகும். பழிவாங்கும் மனப்பான்மையில் மூழ்கியிருக்கும் ஒரு மனிதருடைய எண்ணங்களெல்லாம் மோசமானதாக ஆகிவிடுகின்றன. அவரால் தன்னைத்தான் சுதாரித்துக் கொள்ள முடிவதில்லை. அவரது மனதில் கோபத்தின் அக்னி எரிந்து கொண்டே இருக்கிறது. மேலும் அவர் எப்போதும் என்ன செய்து இவரை பழிவாங்குவது என்றே யோசித்துக் கொண்டிருக்கிறார். அதற்காக ஒவ்வொரு விதத்திலும் சூழ்ச்சி செய்கிறார். பிறருக்கு பாடம் கற்பிக்க வேண்டும் என்று நினைக்கிறார். ஆனால் நாமோ யாருக்கும் தலைகீழான பாடத்தை கற்பிக்க கூடாது. நாம் பிறருக்கு ராஜயோகத்தின் பாதையை காட்ட வேண்டும். அதற்காக நமது கர்மங்களை மிகுந்த உயர்ந்தவையாக ஆக்குவோம். நமது உயர்ந்த கர்மங்கள் இவ்வுலகிற்கே தூண்டுதலை கொடுக்கக்கூடியவையாகும். நாம் இந்த உலகிற்கே ஒளியை பரப்ப வேண்டும். உலக ஆத்மாக்கள் தாகம் நிறைந்த பார்வையோடு நம்மை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார்கள்.
அப்படிப்பட்ட உயர்ந்த காரியங்களை செய்யக்கூடிய உயர்ந்த ஆத்மாக்கள் சின்ன சின்ன விஷயங்களில் மாட்டிக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கவில்லை தானே? எனது உனது என்ற மோதல், பொறாமை ஆகியவற்றின் வேட்டை பொருளாக பிராமண ஆத்மாக்கள் ஆகிவிடவில்லை தானே? நாம் மிகப்பெரிய காரியங்களை செய்ய வேண்டும். இது பகவானுடைய கட்டளையாகும். நாம் மனிதர்களை பார்க்காமல் ஈஸ்வரிய கட்டளையை பின்பற்றுவோம். அவர் நமக்கு எத்தனை அழகான காரியத்தை ஒப்படைத்திருக்கிறார். அனைவரது மனதின் இருளை போக்குவது. உலகில் விகாரங்களின் இருள் பரவியிருக்கிறது. பாவங்களால் ஆத்மாக்கள் துச்சமாகிவிட்டார்கள். அவர்களுக்கு ஞானத்தின் பிரகாசத்தை கொடுத்து சரியான பாதையை காட்டுவது நமது உயர்ந்த கடமையாகும். அதனையே நாம் செய்ய வேண்டும். தன்னைத்தான் கேட்டு பார்ப்போம். இந்த உயர்ந்த காரியத்தை செய்ய வேண்டும் என்ற ஆசை என்னிடம் இருக்கிறதா, அல்லது எனது வாழ்க்கையிலேயே சிக்கிக்கொண்டு குழம்பிக் கொண்டிருக்கிறேனா? ஏனென்றால் இந்த குழப்பங்கள் ஒரு சக்கர வியூகத்தை போன்றவையாகும். யார் இந்த சக்கர வியூகத்தில் மாட்டிக்கொண்டு விட்டாரோ அவர்கள் சின்னாபின்னமாகிவிடுகிறார்கள். அந்த பச்சாதாபத்தின் நொடிகள் மிகுந்த கடினமானவையாகும். எனவே மகான் ஆத்மாக்கள் சுதாரித்து கொண்டு உயர்ந்த லட்சியத்தை நோக்கி செல்ல வேண்டும். நாம் உயர்ந்த ஒரு லட்சியத்தை நோக்கி செல்லும்போது சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் தாமாகவே பின் சென்றுவிடும் என்று தனக்குத்தான் உறுதிப்படுத்திக் கொள்வோம். நான் இந்த உலகிற்கே ஒளி கொடுக்க வேண்டும். நான் லைட் ஹவுஸ், மைட் ஹவுஸ், ஃபரிஷ்தா ஆவேன். இன்றைய பயிற்சி, நான் உலக நன்மையாளராவேன். புத்தியின் தொடர்பினால் பாபாவோடு இணைந்திருக்கிறேன். பாபாவின் ஒளி என்னில் நிறைந்து என் மூலமாக முழு உலகிலும் பரவுகிறது. அதிகாலை கண் விழித்ததுமே எண்ணத்தை உருவாக்குவோம். நான் முழு உலகிற்கும் ஒளியை பரப்ப வேண்டும். சூரியனை போன்று உலகிற்கே ஒளியூட்டக்கூடிய மாஸ்டர் ஞான சூரியன் நான். ஓம் சாந்தி.